வீட்டில் பல்லிகளை பார்த்தாலே நிறைய பேர் பயப்படுவாங்க. வீட்டை விட்டு வெளியேற்ற முயற்சியும் செய்வாங்க. அந்த பல்லியை காலையில் கண் விழித்ததும் பல்லியை பார்ப்பது சுப சகுனமா அசுப சகுனமா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜோதிட நம்பிக்கையின்படி பார்த்தோன்னா பல்லி அப்படிங்கிறது பண விஷயங்களில் மங்களகரமாகவே பார்க்கப்படுது. பல்லி அப்படிங்கிறது மகாலட்சுமி தேவியோட தொடர்புடையது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். வீட்டில் கரப்பாம்பூச்சி, வண்டு, பல்லி இது எல்லாத்துமே இருப்பது அப்படிங்கிறது ஒரு இயல்பான விஷயம். ஆனால் சில பேருக்கு அந்த ஜந்துக்கள் வீட்டில் இருப்பது பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னு பார்த்தோன்னா கரப்பாம்பூச்சிகள் பலவிதமான நோய் தொற்றுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால அதை தவிர்த்து விடுவாங்க. இன்னும் சிலருக்கு வீட்டுக்குள்ளே பல்லி இருப்பது பிடிக்கவே பிடிக்காது. அதை அடித்து வெளியில் துரத்தாமல் நம்ம வீட்டிற்குள் நுழைவது கிடையவே கிடையாது. ஆனால் சில பேர் பல்லி என்ன செய்ய போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீட்டுக்குள் அந்த பல்லியை அப்படியே விட்டும் விடுவாங்க. இப்படி பலவிதமான மனிதர்கள் இருக்கும் பொழுது வீட்டில் காலையில் கண் விழிக்கும் பொழுது பல்லியை பார்ப்பது அப்படிங்கிறது சுப சகுனமா அல்லது அசுப சகுனமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு காலையில் கண் விழிக்கும் பொழுது பல்லியை பார்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம முடிவு செஞ்சிடலாம். சில வீட்டில் பார்த்தோன்னா வாஸ்து பூஜையில் வெள்ளியிலான பல்லி சிலைகளை செய்து பயன்படுத்தி பூஜை செய்யும் வழக்கமும் இன்றளவு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பல்லி அப்படிங்கிறது வீட்டின் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு நிறைய பேர் நம்பவும் செய்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலாக தமிழகத்தில் பல்லிக்கு அப்படின்னு ஒரு தனி கோயில் இருப்பது அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது.